Corona பயத்தால உதவிக்கு வராத மக்கள். சேலத்தில் நடந்த இளம்பெண் செய்த மனிதநேயமிக்க செயல். சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த எழுபது வயது மதிக்கத்தக்க மூதாட்டி சுசிலா கடந்த சில நாட்களாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த அவருக்கு திடீரென்று வயிற்று வலி ஏற்பட்டது. இதனால் அவரின் மகன் பாலமுரளி அவரை தனது இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்திருக்காரு. மருத்துவமனை செல்லும் வழியிலேயே மூதாட்டி சுசிலா மூச்சு திணற காரணமா மயங்கி விழ பாலமுரளி செய்வதறியாது திகைத்து நின்றிருக்காரு. நடு ரோட்டில் மூதாட்டி மயங்கி விழுந்ததை பார்த்த அப்பகுதி மக்கள் மூதாட்டிக்கு கொரோனா இருக்கும் என்ற அச்சத்தில் அவர் அருகில் சென்று யாருமே உதவ முன்வரல. அப்போது மட்டும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் மூதாட்டியை சுற்றி நின்று வேடிக்கை பார்த்திருக்காங்க. சிலர் ஆம்புலன்ஸுக்கு போன் செஞ்சிருக்காங்க. ஆனால் ஆம்புலன்ஸ் வர தாமதமாகி இருந்திருக்கு. இதனால மூதாட்டியின் நிலை மேலும் கவலைக்குரியதா மாறியிருக்கு. இதே தருணத்துல சேலம் காட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த இளையராணி இருபத்தோரு வயது மதிக்கத்தக்க இந்த பெண் இருசக்கர வாகனத்துல அந்த வழியாக சென்று கொண்டிருந்த போது சாலையில் மயங்கி கிடந்த மூதாட்டியும் அவரை சுற்றி மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதையும் பார்த்திருக்காங்க. இதை பார்த்த அடுத்த நொடியில் வண்டியை விட்டு இறங்கிய இளையராணி மூதாட்டியின் முகத்தில் தண்ணீரை தெளித்து எழுப்ப முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் சுயநினைவு இல்லாமல் மயங்கி கிடந்த மூதாட்டி எழுந்துக்காம இருக்க நிலையை உணர்ந்து பாலமுரளியிடம் சென்று, நீங்கள் இருசக்கர வாகனத்தை இயக்குங்கள், உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நான் உதவுகின்றேன் என்று கூறி மூதாட்டியை தூக்கி இருசக்கர வாகனத்தில் வைத்து பிடித்துக் கொண்டு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இளையராணி உதவி செய்ததை பார்த்த பின் பாலமுரளிக்கு ஒரு சிலர் உதவ முன் வந்திருக்காங்க. அதன்படி மூதாட்டி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க. எனினும் செல்லும் வழியிலேயே மூதாட்டி சுசிலா பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. உயிரிழப்பு சோகத்தை ஏற்படுத்தினாலும் இளம்பெண்ணின் செயல் அங்கிருந்தவர்கள் நெகிழ செஞ்சிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.